இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம salem samayapuram mariamman கோவிலில் பக்தர்களாகிய நீங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு கொண்டு வந்து கொடுத்த அரிசி சிப்பங்களை எல்லாம் ஒரு நூற்றி இருபத்தி ஓரு பேருக்கு சதீஷ் அவர்கள் அவங்க ரொம்ப வறுமையில் இருக்கவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து இங்கே கோவில் அன்னதானம் போக மற்ற மீதி இருக்கிற அந்த அரிசி மூட்டையை தான் அவர் கொடுத்துருக்கிறாரு. அந்த அதை வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க. சதீஷ் சாமியை ரொம்ப வாழ்த்தி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னுட்டு. நாங்களும் அதே தான் சொல்றோம். சதீஷ் உங்களுடைய பரந்த மனசுக்கு அதுவும் நீங்க சொல்லியிருக்கீங்க, பக்தர்களாகிய உங்களுக்கு தான் அந்த புண்ணியம் சேரும் அப்படின்னு.
அம்மா என்னோட என்னுடைய கைங்கரியம் ஒண்ணுமே கிடையாது. இது பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறி பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறி கொடுத்த அரிசியை அன்னதானத்துக்கு போக மீதம் இருந்ததை நான் கொடுத்தேன்.
இல்லை சாமி, நீங்க இதுக்கும் ஒரு மனசு வேணும் சாமி. அதாவது ஆமா
நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க ஏலம் விடுங்க, அம்மனுக்கு ஏதாவது செலவுக்கு ஆகும்னு சொன்னாங்க.
இருக்கீங்க சாமி.
அது நம்மளுக்கு தேவையில்லை. அம்மனுக்குன்னு பக்தர்கள் வந்து அன்னதானத்துக்குன்னு கொடுத்துருக்காங்க.
இல்ல சாமி, அதுலயும் நீங்க வந்து
அதை ஏழை குடும்பம் ஏழை குடும்பம் வந்து வயிறார ஒரு மாசத்துக்கு சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த புண்ணியம் எல்லாம் இந்த பக்தர்களை தான், சேலத்து மகமாயோட பக்தர்களை தான் போய் சாரும்.
ஆஹ் அது இத நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் சாமி. அதைத்தான் நான் சொல்றேன் சாமி.
அம்மா, நம்ம வந்து விளம்பரம் இல்லாம எவ்வளவோ நற்காரியங்கள் செய்திருக்கோம்.
ஆமா கண்டிப்பா.
ஆனா வந்து நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க. போடுறவங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை.
அது ஆஹ் ஆமாங்க
ஆயிரம் பேர் வந்து அம்மா உயிரா நினைச்சிருக்காங்க.
ஆமா
யாருக்குமே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவழிச்சாலும் கொடுக்க முடியாத வரத்தை நாம் அடியேந்தி கையேந்தி வாதாடி ஆயிரம் பக்தர்களை தாண்டி இப்போ வந்து போயிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ஆயிரம் ஆயிரம் கணக்கான பக்தர்களுக்கு நான் வேண்டி அம்மாட்ட இருந்து வரம் வாங்கி கொடுத்துருக்கேன். இது யாராலையும் சாத்தியமாகுமா?
கண்டிப்பா
நீங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவழிச்சாலும் கிடைக்காத ஒரு பொக்கிஷத்தை உங்க உயிர் உள்ள வரைக்கும் சந்தோஷத்தை அம்மா கொடுத்துருக்கா.
கிடைக்காது.
உங்க உயிர் உள்ள வரைக்கும் அம்மாவை நினைச்சு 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 நீங்க சந்தோஷம் அடையலாம். அந்த போல நிலையான சந்தோஷத்தை ஒவ்வொரு குடும்பத்திலையும் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த சேலத்து மகமாயி. இங்க வந்து பயனடைஞ்ச பக்தர்கள் பலாயிரம். அதே போல வீடியோ பார்த்துட்டு இங்க போனா கிடைக்குமா கிடைக்காதா ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. கண்டிப்பா நடக்குமா கிடைக்குமா, நாங்க வந்தவொடனே முன்னாடி விடுவீங்களா, எங்களால பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கியூல நிக்க முடியாது அப்படின்னு நின்னாலும் கிடைக்குமான்னு சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குறவங்களுக்கும் போனா கிடைக்குமா கிடைக்காதான்னு வீட்டுல இருந்துட்டு போய் தான் பார்ப்போங்கிறதுல கிடைக்காது.
நடந்தா வர்றேன். ஆமா ஆமா
முழு நம்பிக்கை அம்மா மேல இருந்தா மட்டும் வாங்க. அதே போல ஒருத்தர் சொன்னாரு, வீடியோல பாக்குற வீடியோலாம் எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்றீங்க, நீங்க யாரை வாங்கன்னு சொல்லியிருக்கோம். இது போல கும்பப்படையில் பிரசாதம் இங்க நடக்குது. குழந்தை வரம் தேவைப்படுறவங்க வாங்கன்னு தான் சொல்லியிருக்கோம். எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்றது. உங்களுக்கு குழந்தை வரம் தேவையா? இங்க இதுதான் நிலவரம். அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் நிக்கணும், வசதி எல்லாமே இருக்கு. புரியுதுங்களா? நீங்க வாய் திறந்து கேட்கணும், இந்த கீவு எந்த பக்கம் போகுது, இங்க ஏன் பக்தர்கள் நிக்கிறாங்க, பொது தரிசனம் எது, குழந்தை வரத்துக்கான தரிசனம் எது, இங்க ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு அப்படின்னு எவ்வளவோ படிச்சவங்க கூட முன்னாடி வந்துடுறாங்க. வந்து நாங்க வந்து போர்டை பார்க்கல சாமி, எங்களுக்கு தெரியல சாமி, இது குழந்தை வரம் கிடையாதா சாமி அப்படின்னு நீங்க எப்படி கேட்குறீங்க?
ஆ
படி எல்லாரும் படிச்சவங்க தான் வரீங்க. படிப்பு இல்லைனாலும் வாய் இருக்கு, வாய் திறந்து கேளுங்க. அம்மா இந்த வரிசை எதுக்கு போகுது, இது குழந்தை வரத்துக்கான வரிசையா, இது பொது தரிசனத்துக்கான வரிசையான்னு நீங்க தான் கேட்டு தெளிவுபடுத்திக்கணும். இப்ப வந்து எங்களுக்கு தெரியல சாமின்னு வந்து கை நீட்டுறாங்க. அம்மா குழந்தை வரத்துக்கான வரிசை பின்னாடி இருக்கு, அங்க போய் நில்லுங்க, ஆயிரக்கணக்கான பேர் கியூல நிக்கிறாங்க.
ஆமா
அவங்க பின்னாடி வாங்கன்னு சொல்றோம். அதே போல இந்த குறுக்குல குறுக்குல வந்து பூதுற பக்தர்களுக்கு நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், உங்க காலில் கூட நான் சரணடைஞ்சு வேண்டிக்கிறேன். அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் கால் கடக்க நிக்கிறாங்க. அவங்கள ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, குறுக்குல பூதுறவங்க நினைச்சு பாருங்க. அத்தனை பேர் அவ்வளோ பேர் வெயில்ல நிக்கிறாங்க. வந்தவனே பிரசாதம் வாங்கணும், வந்தவனே ஊருக்கு போகணும், அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து வராதீங்க. வந்தா அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆகும். கால் கிடக்கு நின்று தான் பிரசாதம் வாங்கி சாப்பிடணும். அவங்க மட்டும் வாங்க. ஏன் உங்க மனசு நீங்களும் காயப்படுத்திட்டு பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிக்கிறவங்களும் ஏன் காயப்படுத்துறீங்க? அவங்க முன்னாடி போய் புதுறீங்க, அவங்க ஏதாவது சொன்னா அவங்கக்கிட்ட சண்டைக்கு போறாங்க, பின்னாடி போய் புதுறீங்க, நான் இப்போ வந்து அப்போ வந்து சண்டைக்கு போறீங்க. அதே போல ஒரு பேக்கை வந்து முன்னாடி வச்சுட்டு அஞ்சு பேர் வந்து நிக்கிறீங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான செயல், த தவறான விஷயம். தயவு செய்து குறுக்களை யாரும் பூதாதீங்க. இங்க அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் கால் கடக்க காத்திருந்தா மட்டும்தான் அம்மாவுடைய கும்பப்படல் பிரசாதம் வாங்கி சாப்பிட முடியும். எல்லா பக்தர்களும் எல்லா வீடியோவும் பாக்குறீங்க, அப்படி இருந்தும் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னொரு மன வருத்தம் என்னன்னா, இங்க வந்து கும்பப்படையில பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு கருத்தங்கி குழந்தை ஈண்டெடுத்து வந்த பக்தர்கள் சாட்சியா நிக்க தயங்குறாங்க. இல்ல சாமி, எங்க சொந்த பந்தம் பார்ப்பாங்க, நான் வந்து அரசு வேலையில இருக்கேன், நான் இந்த வேலையில இருக்கேன், எல்லாரும் பார்ப்பாங்க, அம்மாவுக்கு தான் ஊரே சாட்சி இருக்குல்ல, நாங்க எதுக்கு சாமி சாட்சியா நிக்கணும், அம்மாவோட சக்தி தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோமேன்னு சொல்றீங்க. அது அப்படி கிடையாது. இப்போ வந்து இவன் வந்து ஃப்ராடு, பொய்க்காரன், ஏமாத்துக்காரன்னு சொல்றவங்க மத்தியில ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் சாட்சியா நின்னுட்டாங்க. அப்ப அவங்கள சொந்த பந்தம் பார்க்க மாட்டாங்களா? அக்கம் பக்கம் பார்க்க மாட்டாங்களா? கேள்விகளை கேட்க மாட்டாங்களா? உங்களை மட்டும் தான் சொந்த பந்தம் பார்க்க போறாங்களா? அம்மாவுக்கு சாட்சியா நிக்கிறீங்க. அம்மா உங்களுக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுத்திருக்கா. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவழிச்சாலும் கிடைக்க முடியாது, கிடைக்காது, நீங்க தெய்வத்தை தான் வேண்டும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுக்கறா. அவளுக்கு கூட சாட்சியா நிக்கலைன்னா எப்படி? நீ யோசிச்சு பாருங்க. அதே போல சாட்சியா நிக்காத பக்தர்கள் தயவு செய்து சாட்சியா நில்லுங்க. இன்னும் குழந்தை வரம் கிடைச்ச தம்பதிகள் எவ்வளவோ பேர் வீட்லயே இருக்கீங்க. இன்னும் வந்து சாட்சி சொல்லாம அம்மனுக்கு வேண்டுதல் செலுத்தாம இருக்கீங்க. தயவு செய்து வந்து நீங்க சாட்சியா நின்னா மட்டும் போதும். ஓம் சக்தி பராசக்தி.